எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். தைப்பூச நாள் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அன்றைய தினத்தில்தான் அம்பிகை முருகனுக்கு வேலை வழங்கினார் என்பது ஐதீகம். எந்த அளவிற்கு முருகனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபாடு செய்கிறோமோ அதேபோல் முருகன் கையில் இருக்கும் வேலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீரும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். அப்படிப்பட்ட வேலை தைப்பூச நாளான ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான நாளாக தைப்பூச நாள் திகழ்கிறது. இந்த வழிபாட்டை காலையிலும் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய தினம் ஒருவேளை மட்டும் உணவை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நீர் ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழங்களை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானை முழு மனதோடு நினைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். பொதுவாக இந்த விரதத்தை மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்துவிட்டு தான் நிறைவு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது வேலை வைத்து கண்டிப்பான முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு முதலில் ஒரு தாம்பலம் அல்லது மனைப்பலகை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சற்கோண கோலம் போட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது நட்சத்திர கோலம் போட்டுக்கொள்ளுங்கள். அதில் ஒவ்வொரு முக்கோணத்திற்கும் நடுவில் சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கோலத்திற்கு நடுவில் ஓம் என்று எழுதி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முக்கோணத்திற்கு நடுவில் இருக்கக்கூடிய இடத்தில் சரவண பவ என்று எழுதி கொள்ளுங்கள். ஆறு முக்கோணங்களில் ஆறு அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நடுவில் வேலை வைத்து அந்த வேலிற்கு நாம் வழிபாடு செய்ய வேண்டும். முதலில் அந்த வேலிற்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்சாமிர்தம் என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நெய்வேத்தியமாகும். அப்படிப்பட்ட நெய்வேத்தியத்தை வைத்து நாம் முருகனின் வேலிற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது முருகனின் பரிபூரண அருளை பெற முடியும். இதற்கு வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், தேன், நெய் இவை மட்டும் இருந்தால் போதும். இவை அனைத்தையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு முருகனை மனதார நினைத்து நன்றாக பிணைந்து பஞ்சாமிர்தமாக தயார் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தை வைத்து முருகனின் வேலிற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு சிவப்பு நிற மலர்களால் ஓம் சௌ சரவண பவ என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி அந்த வேலிற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடித்த பிறகு முருகப்பெருமானை நினைத்து ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாகா என்று அகத்தியர் கூறிய இந்த மந்திரத்தை வேலை பார்த்தவாறு நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதன் மூலம் முருகன் நம்முடைய மனதிலும் நினைவிலும் நிறைந்திருந்து நம்முடைய அனைத்து விதமான காரியங்களுக்கும் வெற்றியை அருள்வார். முருகனின் வேல் நம்முடனே இருந்து நம்மை காக்கக்கூடியதாகவும் நம்மை அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து காத்து ரட்சிக்கும் என்பதும் ஐதீகம். இந்த முறையில் தைப்பூச திருநாளன்று வேலிற்கு நாம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வதன் மூலம் முருகனின் அருளும் முருகனின் கையில் வேலாக இருக்கக்கூடிய அம்பிகையின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று அனைத்து விதமான வெற்றிகளும் நம் கை வந்து சேரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.